Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, உங்களுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க, ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு ஏலக்காய் லைட்டாக தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். லைட்டாக பிசு பிசுப்பு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து டைரெக்டாக அப்படியே சேர்க்காம ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி சளிச்சு எடுத்துட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. அதிகமாக தேவைப்படாது, சமையல் சோடான்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அது கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அது ஒரே அடியே ஃபஸ்ட்டே உள்ளே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு கப் அளவு கடலை மாவுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ மீதி இருக்கிற தண்ணி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக லைட்டாக சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவு கடலை மாவுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கும்போது கரெக்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த மூடியில் வந்து சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி பூந்தி மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிருங்க. அது வந்து காரா பூந்தி அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பட் லட்டுக்கு வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது இல்லைங்களா. இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் விட்டு நம்ம உடனே எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே இடத்துலையே வாட்டர் பாட்டில் வச்சு இந்த மாதிரி செய்யும்போது ஒன்று மேலே ஒன்று விழுந்து அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. ஸோ அந்த கடாய் சுற்றியும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிருங்க. ஒரு ரெண்டு செகண்ட் விட்டு எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு குட்டி குட்டியாக. இப்போ மீதி இருக்கிற எல்லா மாவுமே இந்த மாதிரி நம்ம பூந்தி மாதிரி ரெடி பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதை விட கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே ஈஸியாக டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம்.
பாருங்கள், பூந்தியெல்லாம் குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. உங்களுக்கு இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட அந்த மூடியில் ஹோல்ஸ் போடும்போது இன்னுமே சின்ன சைஸில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்ச பூந்தியை ஃபுல்லாக இந்த மாதிரி சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த லட்டுக்கு வந்து கொஞ்சம் கூட நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா நெய் கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லை. நெய் சேர்க்காமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் கீழே எடுத்து வச்சிடலாங்க. அதே நேரம் போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா லட்டு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. ஸோ ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு இப்போ கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கை பொறுக்கிற சூடு இருக்கையிலேயே இந்த மாதிரி லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப ஆறுனாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது, அதாவது அந்த ஷேப் கரெக்டாக வராதுங்க. ஸோ கை பொறுக்கிற சூடு இருக்கையிலேயே உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான கலர்ஃபுல்லாக நம்ம லட்டு ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இது இன்னுமே நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான கலர்ஃபுல்லான நம்ம லட்டு ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.